நீங்க ஒருத்தருக்கு ஒரு உதவி செஞ்சிருந்தா அந்த உதவியை அவங்க எப்ப திரும்ப செய்வாங்க நீங்க காத்திருக்கீங்களா? இனிமேல் அப்படி காத்திருக்காதீங்க. இதை தான் அழகா சொல்றாங்க. நன்றி ஒருவருக்கு செய்தக்கால் அந்நன்றி என்று தருங்கொல் என வேண்டாம், நின்று தளரா வளர்தெங்கு தாழ் உண்ட நீரை தலையாலே தான் தருதலால். நாம ஒருத்தவங்களுக்கு ஒரு உதவி செஞ்சிருப்போம். நன்றி ஒருவருக்கு செய்தக்கால் அந்த நன்றியை அவங்க எப்போ திரும்ப செய்வாங்க நம்ம காத்திருப்போம். அந்த மாதிரி நீங்கள் காத்திருக்காதீங்க. தென்னை மரத்தை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? தாள் உண்ட நீரை வேறால நீரை உறிஞ்சு குடிச்சு வளரும். அப்படி வேர் வழியாக எடுத்த தண்ணீரை தலை வழியாக தான் தருதலால். இந்த தென்னை மரம் எப்படி தனக்கு செஞ்ச அந்த உதவியை வேர் வழியாக எடுத்த தண்ணீரை தலை வழியாக தருதோ அந்த மாதிரி உங்களால் பயனடைஞ்சவங்க நீங்கள் ஒரு உதவியை செஞ்சீங்கன்னா அந்த உதவியை அவங்க கண்டிப்பாக திரும்ப செய்வாங்க. இருக்கிறதுல ரெண்டு நீர் ரொம்பவே அழகானது. நமக்காக நாம் சிந்தக்கூடிய ஆனந்த கண்ணீர், மற்றவர்களுக்காக நாம் சிந்தக்கூடிய அந்த கண்ணீர், இது நம் மனதில் இருக்கக்கூடிய பாரங்களை குறைக்கிறது. இன்னொரு நீர் நாவிற்கு சுவையை கொடுக்கக்கூடிய இளநீர். இந்த தென்னை மரம் பாருங்க, ரொம்ப அசுத்தமான தண்ணீராக இருந்தாலும் சரி, நல்லாவே இல்லாத ஒரு சாக்கடை தண்ணீராக இருந்தாலும் கூட பரவாயில்ல, அந்த தண்ணீரை உறிஞ்சு குடிச்சிட்டு தென்னை மரம் தூய்மையான இளநீரை கொடுக்கும். அந்த மாதிரி நீங்கள் நன்மை செஞ்சு அதில் வளர்ந்து வந்தவங்க என்னைக்கா இருந்தாலும் அந்த நன்மையை திரும்ப உங்களுக்கு கைமாறா செய்வாங்க. ஒருத்தவங்க இறந்து கூட போவாங்க, ஆனால் மற்றவங்க செஞ்ச உதவியை மறந்து ஒரு காலம் போகவே போக மாட்டாங்க. அந்த கடனை திரும்ப செய்வதற்கு சில காலங்களாகும். எந்த